ஒன்பது மணிக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பணம் போடுறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா வியாபாரிகள்கிட்டையும் அஞ்சாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் வாங்குறாங்க. இது நடந்த உண்மை. அப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, நீங்க ஓட்டுக்கு மகளிருக்கு காசு கொடுக்கறதுக்கு வியாபாரிகள்ட்ட இருந்து தான் பிடிங் கொடுப்பீங்களா? கேள்வியே இல்லாம மிரட்டுறது தான். அதை ரவுடி மாமூல் வசூலிப்பாங்க தெரியும்ல, அஞ்சாயிரம் கூட பத்தாயிரம் கூட அப்படின்ட்டு கடைக்கு ஏற்ற மாதிரி. ஒரு பெரிய கடைனா பத்தாயிரம், அதோட ஒரு பெரிய கடைனா பதினஞ்சாயிரம், சின்ன கடைனா அஞ்சாயிரம் அப்படின்ட்டு வரைமுறையே இல்லாமல் ரவுடி ராஜாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்தோம்னா ஓட்டுலாம் நமக்கு வந்துடும் அவர் நினைச்சுக்கலாம். ஆனால் அவரோட உத்தரவின் பேரில் அதிகாரிகள் பொதுமக்களையும் வணிகர்களையும் கசக்கி பிழிந்துதான் இந்த அமௌண்ட்டை வாங்குறாங்கன்ற விஷயம் அவருக்கு தெரியுமான்னு தெரியல. தொலை தூரத்தை நோக்கி சிந்திக்கணும், சரிங்களா? காமராஜர் அண்ணா ஆட்சியெல்லாம் விட்டுட்டு போகும்போது கடன் தொகையே கிடையாது தமிழ்நாட்டுக்கு, ஓகேங்களா? இந்த ஒரு இருபத்தைந்து காலங்கள்ல தான் கடன் தொகை வந்து ஏறிடுச்சு. கலைஞர் என்னைக்கு அந்த இலவச டிவின்ற ஒரு திட்டத்தை அறிவிச்சாரோ அதுக்கப்புறம் இலவசம் கொடுத்தால்தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் அழகிரி ஃபார்முலா, அந்த ஆயிரம் ரூபாய் ஃபார்முலா வந்ததுக்கப்புறம் காசு கொடுத்தாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்ற நிலைக்கு கொண்டு வந்ததுதான் இந்த ரெண்டு அரசுகளோட மிச்சம். குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டுற குடும்பங்கள் தான் இங்கே அதிகம், சரிங்களா? அதனால ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஒரு கண் துடைப்பு தான். மக்களை பொறுத்தவரை அவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வந்துருச்சா, ஓசியில வந்துருச்சா, உண்மை அதுதான். எங்களுடைய வரி பணம் நம்ம கட்டுற வரி பணத்தை தான் கொடுக்க போறாங்க. இந்த கையில எடுத்து இந்த கையில கொடுக்க போறாங்க அப்படின்னு அதிகபட்சம் நேற்றுலாம் ஒயின் ஷாப்லாம் நீங்க கொடுத்த பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த திட்டம் எதற்கு உதவிய திட்டம்ன்றது நேற்று டாஸ்மாக் வருமானத்தை அரசு வெளியிட்டாலே இந்த திட்டம் எதுக்கு பயன்படும்னு தெரிஞ்சிருக்கும். நீங்க போய் இதை சொல்லி ஒரு பாட்டிகிட்ட இன்டர்வியூ பண்ணீங்கன்னா நீங்க எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தெரியாம தான் கேட்பாங்க, புரியுதுங்களா? அப்ப அவர்கள் போன்றவர்களுக்கு இன்னைக்கு கடவுள் ஸ்டாலின் தான். அதை வந்து மறுக்கவே முடியாது. நேற்று வந்து அவர் படத்தை எத்தனை பேர் வச்சு கும்பிட்டா தெரியல. ஸ்டாலின் அவர்களை நான் குற்றம் சாட்டுகிறேன், எங்களுடைய பணத்தை பிடுங்கி மகளிருக்கு நீங்க விடியல் தொகையை அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க. தான் எலெக்ஷன் தான், வேற எதுவுமே இல்லையே. வருஷம் வருஷம் எலெக்ஷன் கிடைச்சா வருஷம் வருஷம் மக்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த ரெண்டாயிரம் வச்சு எங்க ஊட்டி கூட போக முடியாது, எங்க போக முடியும்?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை ஒருங்கிணைப்பாளர் அருண். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஸ்டாலின் வந்து magalir urimai thogai ஐயாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காருல, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அவர் அரசியலுக்காக செய்திருக்கிறார். எலெக்ஷன் வரப்போகுது, எப்படியும் மக்களை குளிர்விக்கணும். நாலு வருஷம் இல்லாத வெயில் இந்த வருஷம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து அறிவிச்சிருக்காரு. ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடனில் இருக்க தமிழக அரசு இந்த ஐந்தாயிரம் ரூபாய்க்கு என்ன போறாங்க என்ற கேள்வி வந்து பொது நலனில் அக்கறை இருக்க எல்லாருக்குமே இருக்கும். ஏற்கனவே அடிப்படை தேவைகளுக்கே பணம் இல்லை, நிதி பற்றாக்குறை நிதி பற்றாக்குறைன்னு சொல்கின்ற இந்த அரசு தன்னுடைய அரசியல் தேவைகளுக்காக இப்படி பண்ணியிருக்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் பெண்களை பொறுத்தவரை அது மகிழ்ச்சி தான். நேற்று காலையில் எல்லாருமே ரொம்ப ஆனந்தமாக இருந்தாங்க. எல்லா வீட்டு பெண்களுமே உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வந்துச்சா, எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வந்துச்சு, எல்லாருமே ஆனந்தமாக இருந்தாங்க. அதை எங்கேருந்து எடுக்க போகிறாங்க அப்படி ஒரு கேள்வி எழும். அதுக்குள்ளேயே காலையில் ஒன்பது மணிக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பணம் போடுறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா வியாபாரிகள்கிட்டையும் அஞ்சாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் வாங்குறாங்க. இது நடந்த உண்மை. அதுக்கு வந்து கேள்விக்கு எந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. ஃபைன் அஞ்சாயிரம் ரூபாய், ஃபைன் கட்டுறீங்களா, கடையை அடிக்கிறீங்களா? இது வந்து நேற்று நடந்த சம்பவம். இதை கண்டித்து வளசரவாக்கம் நகராட்சியை நாங்கள் முற்றுகையிட்டு இனிமேல் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம்னு ஒரு உறுதி கொடுத்துருக்காங்க. அதான் ஃபைன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நீங்கள் டிடி கேஸில் ஃபைன் போட்டிங்கன்னா அந்த டிடி கேஸுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் ஃபைன், ரைட்டா? அதுக்கான சில்லான் இருக்கும். ஆனால் இந்த மாநகராட்சி, அதாவது நான் சொல்கிற தமிழகம் முழுக்க, திருப்பூர் மாநகராட்சி இருக்கட்டும், கோயம்புத்தூர் இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், எந்த வித காரணமும் இல்லாமல் அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் வியாபாரிகிட்ட வாங்குறாங்க. அப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் ஓட்டுக்கு மகளிருக்கு காசு கொடுக்கறதுக்கு வியாபாரிகள்ட்ட இருந்து தான் பிடிங் கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல. இப்போ அரசு அதுக்கான வருவாய்க்கான விஷயம் என்ன வச்சிருக்காங்க. அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக மற்றவங்க மேலே அந்த சுமையை சுமக்க வைக்கக்கூடாதுல்ல, சரிங்களா? ரைட், உண்மை தானே. அதனால இது ஒரு மோசமான திட்டம் தான் நான் பார்க்குறேன். மகளிரை பொறுத்தவரை இது ஒரு மகிழ்ச்சியான திட்டம் தான். அவங்களுக்கு அஞ்சாயிரம் வந்துட போது, ஒரு வீட்டில் ரெண்டு பெண்கள் இருந்தால் பத்தாயிரம் ரூபாய் வந்துட போகுது, அது அவங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அவருங்க வீட்டு கணவருக்கு என்ன செலவு வைக்க போறாங்க? ஏன்னா சிவசங்கர் நேத்தே சொல்லிட்டாரு மின்சார கட்டணம் ஏறப்போகுது அப்படின்ட்டு. அப்போ இன்டைரக்டா எது எதெல்லாம் பணம் எடுக்க போறாங்கன்ற ஒரு பயம் எங்களுக்கு இருக்கு. எங்களை போன்ற வியாபாரிகளை வந்து நேற்று மட்டும் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்சம் கடையில ஃபைன் போட்டிருப்பாங்க. நான் சொல்றது இங்கேயே இங்கே இந்த ஆழ்வார்த்தினர் வளசரவாக்கம் பகுதிகளிலே ஒரு நூறு கடைகளுக்கு ஃபைன் போடும்போது கேள்வியே இல்லாம மிரட்டுறது தான். அதை ரவுடி மாமூல் வசூலிப்பாங்க தெரியும்ல, அஞ்சாயிரம் கூட பத்தாயிரம் கூட அப்படின்ட்டு கடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய கடைனா பத்தாயிரம், அதோட ஒரு பெரிய கடைனா பதினஞ்சாயிரம், சின்ன கடைனா அஞ்சாயிரம் அப்படின்ட்டு வரைமுறையே இல்லாமல் ரவுடி ராஜாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மாநகராட்சி அதிகாரிகள். அவங்கள தப்பு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா மேலே டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த ஜோன்ல எனக்கு இவ்வளோ வாங்கி கொடுங்கன்ட்டு. அப்போ இந்த அவ பேரெல்லாம் முதல்வரை தான் சென்று சேரும். அவர் நினச்சிக்கலாம் அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்தோம்னா ஓட்டுலாம் நமக்கு வந்துடும் அவர் நினச்சிக்கலாம். ஆனால் அவரோட உத்தரவின் பேரில் அதிகாரிகள் பொதுமக்களையும் வணிகர்களையும் கசக்கி பிழிந்துதான் இந்த அமௌண்ட்டை வாங்குறாங்கன்ற விஷயம் அவருக்கு தெரியுமான்னு தெரியல. அப்படி அது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்கன்னா அது அவருக்கு மிகப்பெரிய அவப்பெயரை தான் உண்டாக்கும், தோல்வி முகத்தை தான் அவரை காட்டும்.
இப்போ அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் விலைவாசி எல்லாம் உயர்ந்திருக்கு. ஆனா இந்த ஐயாயிரத்தை அடுத்த நான்கு மாதத்துக்கு பயன்படுத்தலாம்னு சொல்றாரு. அதாவது கல்விக்கு, மருத்துவ செலவுக்கு, எல்லாத்துக்குமே அதை பயன்படுத்த முடியுமா?
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க. ஒரு லிட்டர் பால் இன்னைக்கு எவ்வளோ, உங்க வீட்டு கரண்ட் பில் எவ்வளோ வருது? அதாவது இந்த ஆட்சி தொடக்கத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் கரண்ட் பில் வந்த வீடெல்லாம் இன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே தெரியும், ஆயிரம் ரூபாய் கரண்ட் பில் வந்தது அஞ்சாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. மளிகை பொருள் விலைவாசி அது ஓகே, அது இந்தியா முழுக்க அந்த விலைவாசி வச்சுக்க. மற்றபடி சொத்து வரி இவங்க எவ்வளோ உயர்த்திருக்காங்க, மின்சார கட்டணத்தை எவ்வளோ உயர்த்திருக்காங்க, தொழில் வரி எவ்வளோ உயர்த்திருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? ஓகே, அதாவது இவர் கொடுக்குற இந்த அஞ்சாயிரம் ரூபாய் வைத்து என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு ஒரு பிரைவேட் ஸ்கூலில் பசங்களோட ஃபீஸ் எவ்வளோ? நகரத்தில் இல்லாமல் குறைந்தபட்சம் கொஞ்சம் பெரிய ஸ்கூல்னா ஒரு ஒரு லட்சம் இருக்கும், சரிங்களா?
அப்படியே அவங்க அரசு பள்ளியில படிச்சா கூட மற்ற செலவுகள் எவ்வளவு செலவுகள் இருக்கு. நீங்க அரிசி என்ன விலை விற்கிது. அதனால இது வந்து ஒரு கண் துடைப்பு. மக்களை பொறுத்தவரையில காசு கொடுத்தா அவங்க மன மகிழ்ச்சியாகி ஓட்டு போட்டுருவாங்கன்ற விஷயம் வந்து கடந்த ஒரு காமராஜர் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் பணத்துக்காக தான் ஓட்டு அப்படின்ற ஒரு மாய வேலையை வந்து விரிச்சிட்டாங்க. அதுவும் அந்த திருமங்கலம் ஃபார்முலா, அழகிரி திருமங்கலம் ஃபார்முலாக்கு அப்புறம் பணத்துக்கு தான் ஓட்டு அப்படின்ற விஷயம் வந்து இங்க வேறுண்டுடுச்சு. அப்போ அதை பயன்படுத்துகிறது இவர் என்ன செய்ய முடியுமோ அதை முன்னாடியே செஞ்சிடறாரு. அதுதான் உண்மை. அது எல்லாருக்குமே தெரியாது.
இப்போ அவர் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இரண்டாயிரம் ரூபாய் magalir urimai thogai கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. இது வந்து எடப்பாடி அறிவிச்சதுனால தான் அவரும் அறிவிச்சிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, அது உண்மை, அது மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இந்த அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல பேர் வந்து அந்த மகளிர் உரிமைத்துறை ஆயிரம் ரூபாய் தான். ஏன்னா இவர் அறிவிச்சதுலேருந்து இன்னைக்கு வரையும் எந்த ஒரு மாசமும் ஃபெயிலியர் இல்லாமல் அந்த காசை போட்டுட்டு வந்திருக்காங்க. அதை வந்து மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு வந்து எடப்பாடி அடுத்த ஆட்சியை நம்ம பிடிக்கணும் போது அந்த அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து இது வந்து சாத்தியமே இல்லாத திட்டம்னு சொல்லிட்டு அப்போ சொன்னார். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஆனால் அவருக்கு சாத்தியப்படுத்தி காட்டா அது கடன் வச்சு அடகு வச்சாங்களோ, எவன் தலையை உருட்டினாங்களோ, எங்கே கடன் வாங்கினாலும் ஆனால் மாசம் மாசம் போட்டுட்டாங்க. அப்போ அந்த சாத்தியப்படுற திட்டத்தினால எடப்பாடி வந்து இது ஏன்னா இது முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா இலவசங்கள் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா இலவச மாயையில மீட்டுட்டு இருக்க மக்களோட ஓட்டு வரன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால ஒரு ரெண்டாயிரம் மீண்டும் ரெண்டாயிரம் என்னாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பத்து லட்சம் கோடி இருக்க கடனை இன்னும் அஞ்சு ஆண்டுங்களா இருபது லட்சம் கோடி கடனை மாற்ற போறாங்க. அதோட வட்டிகள் எங்கேருந்து கட்டணும்? நம்மளோட வரி பணத்துல தான் போக போகுது, நம்ம கட்டுற ஜிஎஸ்டில இருந்து தான் போக போகுது. பெரும்பாலான தொகை வந்து வட்டிக்கு போயிடுச்சுன்னா அடிப்படை கட்டமைப்புல எங்க கொண்டு போவீங்க? அதுக்கு கேள்விக்கு பதில் என்னன்னா, ஒரு அரசுன்றது தொலை தூரத்தை நோக்கி சிந்திக்கணும், சரிங்களா? காமராஜர் அண்ணா ஆட்சியெல்லாம் விட்டுட்டு போகும்போது கடன் தொகையே கிடையாது தமிழ்நாட்டுக்கு, ஓகேங்களா? இந்த ஒரு இருபத்தைந்து காலங்கள்ல தான் கடன் தொகை வந்து ஏறிடுச்சு. கலைஞர் என்னைக்கு அந்த இலவச டிவின்ற ஒரு திட்டத்தை அறிவிச்சாரோ அதுக்கப்புறம் இலவசம் கொடுத்தால்தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் அழகிரி ஃபார்முலா, அந்த ஆயிரம் ரூபாய் ஃபார்முலா வந்ததுக்கப்புறம் காசு கொடுத்தாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்ற நிலைக்கு கொண்டு வந்தது தான் இந்த ரெண்டு அரசுகளோட மிச்சம். நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, அதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் காட்டுங்க, ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஏறக்குறைய magalir urimai thogai ஒரு ஒன்று புள்ளி முப்பத்தோரு கோடி பேருக்கு கொடுக்குறாங்க, ஏறக்குறைய கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு அஞ்சாயிரம்னா அத்தனை அந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எங்கேருந்து வரப்போகுது? அதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன? இல்லை யார்கிட்ட கடன் வாங்க போறீங்க அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை அவங்க தாக்கல் பண்ணாங்களா? கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஓட்டு அரசியல். ஏன்னா அவங்க பாக்கெட்ல தான் அவங்க யாருமே கொடுக்க போறதில்ல, எந்த மந்திரியும் கொடுக்க போறதில்ல, எந்த எம்எல்ஏவும் கொடுக்க போறதில்ல. அரசோட பணம் எங்களுடைய பணம். நேற்று ஆனால் ஓரளவு தேத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இந்த புகார்கள் வந்து எங்களுக்கு வந்துட்டு இருக்கு, எல்லா கடையிலும் காரணமே இல்லாமல் ஃபைன் போடுறாங்க அப்படின்ட்டு. அப்போ இதுக்கு வந்து மகளிர் ஆக்சுவலாக வணிகர்களுக்கு தான் கோயில் கட்டி கும்பிடணும், எங்கள் பணத்தை எடுத்து தான் அங்கே கொடுக்குறாங்க,
இப்ப திமுக வந்து கடந்த ஐந்தாண்டா ஆட்சியில இருக்காங்க. எந்த கோடை விடுமுறைக்கு கொடுக்காத தொகையை வந்து இந்த கோடை விடு கோடை விடுமுறைக்கு கொடுத்திருக்காங்க.
இங்கே கொடுக்குறாங்க.
அதுக்கு அதுபடி உங்க கருத்து என்ன?
கருத்தாக தான் எலெக்ஷன் தான், வேற எதுவுமே இல்லையே. வருஷம் வருஷம் எலெக்ஷன் கிடைச்சா வருஷம் வருஷம் மக்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த ரெண்டாயிரம் வச்சு எங்க ஊட்டி கூட போக முடியாது, எங்க போக முடியும்? இருபது லிட்டர் லிட்டர் பெட்ரோல் போட்டாலே சரியா போயிருமே. அதை வச்சு என்ன பண்ண முடியும்? கரண்ட் பில் கட்ட முடியுமா? இன்னைக்கு ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு வறுமை கோடை எப்படி மென்ஷன் பண்ணாலும் தெரியல, Chennai போன்ற பெருநகரங்கள்ல நூற்றுக்கு எண்பது சதவீத வீடுகளில் குளிர் சாதன பெட்டி இருக்கு. சரிங்களா? குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டுற குடும்பங்கள் தான் இங்கே அதிகம். சரிங்களா?
ம்.
அதனால ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஒரு கண் துடைப்பு தான். மக்களை பொறுத்தவரை அவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வந்துருச்சா, ஓசியில வந்துருச்சா, உண்மை அதுதான். இலவசம் இலவசம் என்ற மாயையில மக்களோட சிந்தனை திறன் மழுகி போயிடுச்சு. அதுதான் உண்மை. இன்னைக்கு நேற்றுலாம் பாருங்க, இந்த போலீஸ்காரங்க பிடிக்கிறது நேற்றுலாம் நிறைய இருக்கும்.
ம்.
எப்படி எடுத்து நான் அந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி யார் ஸ்டாலின் அவர்களை கொடுக்க போறாங்க, இல்லை சபரிசன் கொடுக்க போறாரா, இல்லை கூட்டணி கட்சியில் கம்யூனிஸ்ட்காரங்க கொடுக்க போறாங்களா, விடுதலை சிறுத்தைகள் யார் கொடுக்க போறா? யாருமே கொடுக்க போறது இல்லை. எங்களுடைய வரி பணம் நம்ம கட்டுற வரி பணத்தை தான் கொடுக்க போறாங்க. இந்த கையில எடுத்து இந்த கையில கொடுக்க போறாங்க அப்படின்னு அதிகபட்சம் நேற்றுலாம் ஒயின் ஷாப்லாம் நீங்க கொடுத்த பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த திட்டம் எதற்கு உதவிய திட்டம்ன்றது நேற்று டாஸ்மாக் வருமானத்தை அரசு வெளியிட்டாலே இந்த திட்டம் எதுக்கு பயன்படும்னு தெரிஞ்சிருக்கும். பெண்கள்னா என்ன, கொஞ்சம் அப்பாவி பெண்கள்லாம் வீட்டுக்காரருக்கு தான் கொடுக்க போறாங்க.
ம்.
சரிங்களா? உண்மை அதுதானே. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலலாம் நூற்றுக்கு எண்பது சதவீத பெண்கள் இந்த பணத்தை வாங்கி அவங்க வீட்டுக்காரங்கிட்ட தான் கொடுக்குறாங்க. மீதி இருபது சதவீத பெண்கள் தான் வேற தேவைகளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த பணம் மீண்டும் டாஸ்மாக் தான் வருது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே இது. இது ஒரு மோசமான திட்டம் தான் எனக்கு தெரிஞ்சு. எங்கள் நான் வந்து இலவசத்தை எதிர்ப்பவர்கள். ஆனால் நிறைய மகளிருக்கு அதான் உண்மையிலே இந்த வயதானவர்களும் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டாங்க, ஞாபகம் இருக்கான்னு தெரியல. சரிங்களா? அவர்கள் போன்றவர்களுக்கு போறது உண்மையிலே வறுமை கோட்டு கீழே இருக்கவங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க, அவர்களுக்கு கொடுக்கறதா இதுக்கு சரியான, எங்களை பொறுத்த அதுதான் சரியான விஷயம்.
ம்.
அப்படி பண்ணாதான் அரசோட நிதி நிலைமை வந்து ஒரு பேலன்ஸ்டா இருக்கும்.
ம்.
இலவசம் இலவசம் இலவசம்ட்டு அப்புறம் எங்க வட்டி கட்டுவீங்க? பத்து லட்சத்துக்கு வட்டி என்னாச்சு? என்ன ஒரு பேருந்துல ஒரு வருமானம் வருது, அதை வந்து மகளிர் விடியல் பயணம் இலவசமாக்கிட்டீங்க. இந்த வாட்டி வந்து அது ஆண்களுக்கு இலவசன்ற ஒரு அறிவிப்பு வந்துடுச்சு, ரெண்டாயிரம் ரூபான்னு வந்துடுச்சு. அப்புறம் இவ்வளவு பண்றவங்க என்னைக்காவது எஜுகேஷன், அதாவது உயர்தர எஜுகேஷன், இன்னைக்கு வந்து எத்தனையோ கல்வி முறை இருந்தாலும் சமச்சீர் கல்வி முறை தான் இங்க இருக்கு. ஆனா மக்கள் வந்து சமச்சீர் கல்வி முறையை விரும்புறது இல்லை.
ம்.
ஏதோ சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்சாதான் பசங்க படிக்கின்ற ஒரு மாய தோற்றம் உருவாயிடுச்சு. சரிங்களா? அது போன்ற கல்வி, மருத்துவம், அதை இலவசம் சொல்லலாமே, அதை ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? அப்போ அந்த லாபி யார் வச்சிருக்கா? அதை சொன்னாங்கன்னா உண்மையிலே மகிழ்ச்சியோட ஏற்றுப்போம். ஏன்னா மிகப்பெரிய விஷயமும் கல்வியும் மருத்துவம் தான் மிகப்பெரிய அளவில் செலவாகுது. ஒரு பையன் எனக்கு இன்ஜினியரிங் படிச்சுன்னா பத்து லட்சம் இல்லாமல், ஒரு நல்ல கல்லூரியில் படிச்சா பத்து லட்சம் இல்லாமல் வெளில வர முடியாது.
ம்.
எல்லாருமே மெரிட்ல மார்க் எடுத்துட முடியாது, எல்லாருமே நல்லா படிக்க முடியும். எங்களை போன்ற மக்கு மாணவர்கள் இருப்பாங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் அப்போ இது வந்து ஒரு மோசமான விஷயம் தான். இங்கே இந்த பாக்கெட்ல எடுத்து அங்கே கொடுக்குற மாதிரி தான்.
இப்ப அவர் ஆட்சிக்கு வந்த முதல் இரண்டு ஆண்டு வந்து ம- மகளிர் உரிமை தொகையே கொடுக்கல, அதாவது இருபத்தெட்டு மாதங்களுக்கு கொடுக்கவே இல்லை.
ம் கொடுக்கல.
ஆனா அதுக்கப்புறத்துல இருந்து தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கான உங்களுக்கு கருத்து?
அது அதுக்கு அதுக்கப்புறம் எம்பி எலெக்ஷன் வந்தது இல்லை. அதாவது இன்னைக்கு நான் நாற்பது, அதாவது பாண்டிச்சேரியோட நாற்பது தொகுதியில் ஜெயிச்சதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த ஆயிரம் ரூபாய் தான். இதை வந்து யாராலையுமே மறுக்க முடியாது. அந்த எம்பி எலெக்ஷன் கணக்கு பண்ணி தான் அவங்க அதை கொடுத்தாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி கஜானால காசு இல்லை. இப்போ அவங்க திட்டம் போட்டாலும் கொடுக்கறதுக்கு காசு இல்லை.
ம்.
எத்தனையோ அங்கன்வாடி பணியாளர்கள் சம்பளம் போடாமல் இருக்கவங்க இன்னும் இருக்காங்க. எத்தனையோ அரசு பணியாளர்கள் லேட்டாக சம்பளம் போடுறது இன்னும் நடக்குது. சரிங்களா? அவர் கொடுத்த வாக்குறுதிகள் வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டம்லாம் ஏன் போடணும்னா காசு இல்லை. உண்மை அதுதான், காசு இல்லை.
ம்.
இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எப்படியாவது அதிகாரத்துக்கு வந்துட்டா அச்சா அஞ்சு வருஷம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து சுயநலத்தை தான் பார்க்குறாங்க.
ம்.
இலவசம் இல்லாம இப்போ சீமான் சொல்ற மாதிரி இலவசம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், கல்வியும் மருத்துவமும் இலவசம் அப்படின்றது தான் பக்காவா இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா சீரழிவுக்கு தான் கொண்டு போகும். எங்க எங்கே எடுப்பாங்க? யாருக்கு பணவீக்கம் வந்து அதிகமாயிரும். ஓகேங்களா? வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவு அதிகமாயிரும், விலைவாசி உயர்ந்துடும். நீங்க லட்ச ரூபாய் சம்பாதிச்சாலும் உங்களால வாங்க முடியாது. இது வந்து ஒரு மோசமான திட்டம் தான். தயவு செஞ்சு அவர் திரும்ப பெறணுன்றது எங்களோட கோரிக்கை. இல்லைன்னா எங்களை மாதிரி ஆள்கிட்ட தான் ஃபைன் போட்டு ஃபைன் போட்டு இன்னைக்கு அஞ்சாயிரம் போடுவாங்க, அடுத்த மாதம் கொடுக்க காசு இல்லையா, அஞ்சாயிரம் எந்தெந்த கடையில் ஃபைன் போட்டு அந்தந்த கடையில் பத்தாயிரம் ஃபைன் போட்டுவாங்க. அப்படிதான் நடக்கும் போகுது. யார் கேள்வி கேட்க முடியும்? இப்போ அதிகாரி எடுத்து நீ ஃபைன் கொடுக்கலாம் உன் கடையை சீல் வைப்பேன்னு மிரட்டுறாங்க. சரிங்களா? இப்போ எலெக்ஷன் டைம்லேயே இப்படி இருக்கு. நாளைக்கு பவர் வந்துட்டா ஒரு ஒரு கடையிலையும் மாதம் அஞ்சாயிரம் ஃபைன் வாங்கணும்ட்டாங்கன்னா எத்தனை லட்சம் கடைகள் இருக்கு, அதை வச்சுதான் கொடுக்க போறாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க பாதிப்பு வந்து, ஏன்னா இது வந்து நான் இந்த துறையில இருக்கிறதுனால, நான் ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறதுனால நான் கண்ணால் கண்ட விஷயம், கண்ணால கண்ட விஷயம், நடந்த விஷயம், அதிகாரிகளால் மறுப்பு தெரிவிக்க முடியாமல் இன்னைக்கு தலை குனிந்து நின்றாங்க எங்க முன்னாடி, தெரியாம பண்ணிட்டு இனிமேல் நடக்காதுன்னு. இதே போல தமிழகம் முழுவதும் இன்னைக்கு நடந்திருக்கு. அந்தந்த ஏரியாக்கள் இருக்க அத்தனை சங்கங்களும் ஃபோன் பண்றாங்க. ஏரியாவுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் மூவாயிரம். அப்ப தமிழ்நாடு முழுக்க எத்தனை கடை இருக்குன்னு பாத்துங்க, எத்தனை இடத்துல ஃபைன் போட்டுருவாங்க. இன்னைக்கு அரசு அதுக்கு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ண முடியுமா? அரசால இத்தனை கடையில் நாங்க ஃபைன் பண்ண சொல்லுங்க பார்ப்போம். பகிரங்கமாக ஸ்டாலின் அவர்களை நான் குற்றம் சாட்டுகிறேன். எங்களுடைய பணத்தை பிடுங்கி மகளிருக்கு நீங்க விடியல் தொகையை அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க.
இப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் மகளிருக்கு வந்து அது மீண்டும் டாஸ்மாக்கு போய் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இந்த ஐயாயிரம் ரூபாயும் கொடுத்திருப்பாங்கன்னு சொல்றோம். அப்படி ஒரு மனநிலை தான் கொடுத்திருப்பாங்களா?
உண்மைதானே? அது நமக்கு கண் கூட பாக்குறோம். இப்போ மாசம் நீங்க ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எங்க போகுது சொல்லுங்க? டாஸ்மாக்கு தான் போகுது. இப்போ அஞ்சாயிரம் இப்போ பொங்கல் காசு கொடுத்தா எங்க போகுது? டாஸ்மாக்கு தான் போகுது. அது எல்லாருக்குமே தெரியுது. எப்பப்போல்லாம் அர நீங்க அதெல்லாம் விடுங்க, வெள்ளத்துக்கு நிவாரணத்துக்கு காசு கொடுத்தா அந்த காசு எங்க போகுது? நீங்க அரசு இந்த ஒரு வார வருமானத்தை ஒரு வெள்ளை அறிக்கையை டாஸ்மாக்ல உண்மையா உண்மையான ஒரு வெள்ளை அறிக்கையை தாக்கல் பண்ணாலே எவ்வளவு போயிருக்கு, எவ்வளவு அப்படியே உள்ள வந்திருக்குன்னு தெரியும். அதுவும் நம்ம டாஸ்மாக்ல விற்கிற சரக்குகள் எந்த அளவுக்கு தரமற்றதுன்னு சொல்லிட்டு ஊடகங்கள்ல வருது, நான் சொல்ல ஊடகங்கள்ல வருது. ஓகேங்களா? பாண்டிச்சேரியில் விற்கிற சரக்குக்கு சாராயத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சாராயத்துக்கும் எந்த அளவுக்கு அந்த குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு எல்லாருக்குமே தெரியுது. அப்போ ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் போகும்போது அந்த அஞ்சாயிரம் அங்கே வரும்போது ஒரு மிகப்பெரிய லாப பணமாக தானே அரசுக்கு போக போகுது. ஏன்னா அவங்க இன்னைக்கு வரையும் அந்த இந்த அளவு இந்த காசு கொடுத்து இதை வாங்குறோம், இந்த காசுக்கு இதை விற்கிறோம், எங்களோட லாபத்தை எவ்வளோன்ட்டு என்னைக்காவது அரசு சொல்லியிருக்கா? ஒரு நாளும் சொன்னதில்லை. அதை உங்களை மாதிரி ஊடகம் நம்மளுக்கு கேளுங்க, ஸ்டாலின் அவர் பதில் சொல்லுவாங்க.
இப்ப இந்த ஐயாயிரம் ரூபாய்னால இப்ப மகளிர் முதியோர்கள்லாம் இருக்காங்களா, மீண்டும் ஸ்டாலின் தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க.
ம் மாற்று கருத்தே கிடையாது. யார் யாரெல்லாம்
அதனால இந்த காசு வாங்குறதுனால இப்ப மீண்டும் ஆட்சிக்கு அவர் வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளதா அப்படின்னு ஒரு கேள்வி.
உண்டு கண்டிப்பா, அதுல மாற்று கருத்தே இல்லையே. ஏன்னா நம்ம யோசிக்கிறது ஸ்டாலின் யோசிச்சிருக்க மாட்டாரா?
ம்.
அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய சபரீசன் போன்ற மிகப்பெரிய மூளை இருக்கு, மிகப்பெரிய பின்னாடி இருந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்லாம் அவங்ககிட்ட இருப்பாங்க.
ம்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலே வறுமை கோட்டு இழுப்பு இருப்பாங்க. வயசானவங்க யாருங்க இந்த காலத்துல ஒரு நூறு ரூபாய் உங்களால கடன் வாங்க முடியாதுங்க. திடீர்னு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தா அந்த அஞ்சாயிரம் ரூபாயில குடும்பம் நடத்தக்கூடிய குடும்பங்கள் இன்னைக்கு கிராமப்புறத்துல இருக்கு. நான் நகர்ப்புறத்தை சொல்ல, கிராமப்புறத்துல ஒரு அஞ்சு, ஏன்னா இன்னைக்கு அரிசி வந்து அரசு இலவசமாக கொடுத்துருது, சரிங்களா?
ம்.
ரேஷன்ல கொடுத்துட்றாங்க, ஓகேங்களா?
ம். ம்.
அப்போ அதை வச்சு ஓரளவு குடும்பம் நடத்துது. அப்போ அந்த அஞ்சாயிரம் ரூபாய்லாம் அவங்களுக்கு ஒரு தீபாவளி போனஸ் தான், சரிங்களா?
ம்.
எத்தனையோ குடும்பங்கள் இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கந்து வட்டி வாங்குற குடும்பங்கள் இன்னும் கிராமப்புறங்கள் இருக்கு. நீங்க நகர்ப்புறத்தை கிராமத்தோட கம்பேர் பண்ணக்கூடாது. அப்போ அது போன்றவர்களுக்கு இந்த அஞ்சாயிரம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தான தர்ம பிரபுவாக தான் ஸ்டாலின் அவங்க பார்ப்பாங்க. கண்டிப்பா எலெக்ஷன் டைம்லயும் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கண்டிப்பா எல்லா கட்சிகளும் கொடுத்துறாங்க. கட்சிகள் அவர்கள் தகுதிக்கு ஏற்றாப்புல கண்டிப்பா கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சீமான தவிர மீதி எல்லாம் காசு கொடுப்பாங்க தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா?
ம்.
ஒரு அவங்க ரெண்டாயிரம் ஆயிரம் கொடுப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் இந்த அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்த வந்து அவர் வந்து இனிமேல் வந்து அந்த இதனால இந்த தமிழகம் பத்து லட்சம் கோடி கடன்ல இருக்கு, இருபது லட்சம் கோடி கடன்ல இருக்குன்னு நீங்க போயிட்டு கிராமத்துல இருக்க எளிய மக்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. அவங்க நீ எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தருவேன்னு கேட்பாங்க. நீங்க போய் இதை சொல்லி ஒரு பாட்டிகிட்ட இன்டர்வியூ பண்ணீங்கன்னா நீ எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தருவாங்க தான் கேட்பாங்க, புரியுதுங்களா? அப்ப அவர்கள் போன்றவர்களுக்கு இன்னைக்கு கடவுள் ஸ்டாலின் தான். அதை வந்து மறுக்கவே முடியாது. அவங்ககிட்ட போய் வியாபாரிகிட்ட ஃபைன் போடுறாங்க, எங்கிட்ட இருந்து பிடிக்கணும்னு அவங்ககிட்ட சொல்லுவீங்களா? சொல்ல முடியாது. கொஞ்சம் படிப்பறிவு உள்ள மக்கள், கொஞ்சம் பொது வாழ்க்கையில் இருக்கவங்க மக்கள் தான் இருப்பாங்க. ஆனா ஒரு சின்ன ஒரு கூட்டுக்குள்ள விவசாயம் பண்ணிட்டு தான் உண்டு தன் மக்கள் இருக்கவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய விஷயம்தான்.
இப்போ கடந்த நான்கு ஆண்டுல வந்து பொங்கலுக்கு கொடுக்காத போனஸ் தான் இந்த வருஷம் ஆண்டுக்கு கொடுத்திருக்காங்க.
ம்
அது அவர் என்ன நோக்கத்தோட கொடுத்திருப்பாரு? அது உங்களோட கருத்து என்ன?
ஒரே நோக்கம், எலெக்ஷன், ஓட்டு, கரப்ஷன், அவ்வளவுதான். வேற என்ன நோக்கம் இருக்கு? அது எல்லாருக்குமே தெரியுமே, எல்லாருக்குமே தெரியும். ஆனா மக்கள் வந்து பழசை மறந்துடுவாங்க. நீங்க என்னதான் பண்ணி, என்னதான் ஊழல் பண்ணி, என்னதான் ரவுடிசம் பண்ணி, என்னதான் பிரச்சனை பண்ணாலும் மக்கள் வந்து அந்த கடைசி எலெக்ஷன் உட்பட்ட ஆறு மாசத்தை தான் பார்ப்பாங்க, சரிங்களா?
ஆமா.
அதை தான் பார்ப்பாங்க, எல்லாரையும் பார்ப்பாங்க. இன்னைக்கு விஜய்க்கெல்லாம் இவ்வளவு கூட்டம் வர்றதுக்கு என்ன, அதுதான் அறியாமை தானே ஒரு மிகப்பெரிய சாட்சி, ஓகேங்களா?
ஆமா.
மக்கள் வந்து அவங்களுக்கு எங்களோட தேவை ஃபில் ஆயிடுச்சா? இப்போ எங்களை போன்ற பொது வாழ்க்கை இருக்கவங்க நாங்கள் அந்த அவஸ்தையை சொல்கிறோம், அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு ஒரு சின்ன கடையில் அஞ்சாயிரம் கூட வியாபாரம் பண்ண மாட்டான். அந்த கடையில் அஞ்சாயிரம் பிரச்சனை அந்த கடைக்காரனுக்கு மட்டும் தான் தெரியும், நல்லா தெரிஞ்சுங்க, ஓகேங்களா? அந்த கடைக்காரனுக்கு ஃபைன் போடலன்னா அந்த வீட்டம்மாவும் ஸ்டாலின் இன்னைக்கு அஞ்சாயிரம் கொடுக்குறாரு, அவர் தான் நல்லவருன்னு சொல்லும், ஓகேவா?
ம்.
அப்போ யாரெல்லாம் இதால பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த தாக்கம் இருக்கும். இன்டைரக்ட் பாதிப்புல யாருக்குமே தாக்கம் இருக்காது, சரிங்களா? இப்போ அரிசி வந்து ஐந்து வருடங்களுக்கு முன்னாடில இருந்து இப்போ எவ்வளோ ஏறி இருக்கு, பருப்பு எவ்வளோ இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் இன்டைரக்ட் தினமும் கொஞ்சம் கொஞ்சமா ஏறும், ஓகேங்களா? அதோட தாக்கம் வந்து யாருக்குமே தெரியாது, சரிங்களா? ஆனா இந்த மாதிரி ஃபைன் போன்ற தாக்கங்கள் நேரடியாக இருக்க எங்களுக்கு தான் தாக்கம். அப்போ எங்களுக்கு தான் அந்த பாதிப்பு தெரியும், வெகு ஜனங்களுக்கு அந்த பாதிப்பு தெரியாது, சரிங்களா? அவங்கள பொறுத்தவரை ஸ்டாலின் இன்னைக்கு கடவுள். நேற்று வந்து அவர் படத்தை எத்தனை பேர் வச்சு கும்பிட்டான்னு தெரியல.
உங்கள் கருத்துக்களை தெரிவித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.